Black Sheep Value OTT இப்போது புத்தம் புது பொலிவுடன் நீங்கள் கேட்ட மாற்றங்களுடன்.
Black Sheep Value
OTT Tamil பசங்க கொடுக்கும்
கேரண்டி. உள்ளம் உருகும் காதல் பாடல்கள் சுற்றுலதான் இருக்க போறோம். ஸோ ஒட்டுமொத்தமா இந்த ராஜபார்வையினுடைய போட்டியில இருக்க 9 டீம்கள்ல யார் அந்த 3 பேர் முதல் முறையாக இந்திய தொலைக்காட்சி மற்றும் டிஜிட்டல் வரலாற்று ராஜா சாரனுடைய பார்வையில் நடக்க போற அந்த ஃபினாலேக்கு போற அந்த 3 பேர் யார் அப்படின்ற அந்த பயணத்தினுடைய ரொம்ப முக்கியமான கட்டத்துல இன்னைக்கு இருக்கோம்.
இன்னைக்கு இந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்க போகுது.
தெளிவா சொல்லுமா என்னன்னு?
இல்லைங்க, 9 டீம் பெர்ஃபார்ம் பண்ணாங்க இல்லையா, அதுல ஒருத்தருக்கு இந்த டீம் பேட்டில் ஆரம்பிச்சு ஆல்ரெடி 4 பேண்ட் பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அந்த பேலன்ஸ் இருக்கிற 5 பேர் பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. இதுல ஒரு டீமுக்கு இன்னைக்கு ஃபேர்வெல் நடக்க போகுது.
இன்னைக்கு நம்மளுடைய மென்டார் பேனலை அலங்கரிக்க வந்திருக்கக்கூடிய 2 பேர் பத்தி சொல்லி ஆகணும்.
The ever beautiful, gorgeous ஆன singer, our mentor Srilekha Parthasarathy is here.
And Nikhil Matthew அவர்கள்.
சரி விக்கி, இந்த ராஜா சாரோட ரசிகர் மன்றத்தை ஃபில் பண்றதுக்குன்னே ஒரு ஆள் இருப்பாப்லப்பா. எங்கப்பா அந்த ரசிகர் மன்ற தலைவர்?
அங்க பாருங்க, நீங்க என்ன கெட்டப்ல வந்திருக்கீங்க இன்னைக்கு?
Check check, hello hello. நான் இந்த ஷோக்கு வந்ததுல ரொம்ப சந்தோஷம். கடந்த ஒரு 30லேருந்து ஒரு 35 வருஷமா ராஜா சார் தான் எங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க.
நீங்க அவர் வீட்டுல ஒர்க் பண்றீங்களா?
ஹலோ, நான் வந்து காலம் கனிந்தது கதவுகள் திறந்தது.
நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
சரி,
சொல்லுங்க.
நீங்க வந்து ஒரு stage singer, stage musician.
Yes yes,
Super super super. எப்படி கண்டுபிடிச்சேன் சொல்லுங்க?
நான் பாடினேன்ல அதை வச்சு.
ஆஹா, நீங்க பாடுறதை விட அதிகமா தலையாட்டினீங்கல்ல, அதை வச்சுதான்.
அப்புறம்
Super super super. So ரசிகர் மன்ற தலைவராக ஒரு மேடை இசை கலைஞர், மேடை இசை பாடகர் வந்திருக்காரு. ஸோ அவரோட சேர்ந்து இன்னைக்கு நம்மளுடைய ராஜபார்வையை ஸ்டார்ட் பண்றதுக்கான டைம்.
ஆமா
ஓகே, ஸோ இன்னைக்கு இந்த காம்படிட்டிவ் ரவுண்டை பார்க்க எல்லாருமே தயாராகிட்டோம். ஆனால் ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி இங்கே வரணும் இல்லையா?
ஆமா.
எஸ், இன்னைக்கு யார் சிறப்பு விருந்தினர், அவரை பத்தி சிறப்பான விஷயங்களை சொல்லுங்க.
இவர் பாடகர் மட்டும் கிடையாது, இவர் ஒரு டெலிவிஷன் ஆங்கர், டப்பிங் ஆர்டிஸ்ட், ஒரு ப்ரொடியூசர், ஒரு கம்போசர், இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம். நிறைய நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு. பட் இருந்தாலும் ராஜா சருக்கு கிட்டத்தட்ட 2000 பாடல்கள் பாடி எல்லார் மனசையும் கவர்ந்திருக்காரு. காதல் பாடல் அப்படின்னு சொன்னா இவருடைய பாட்டை பாடாம இருக்க மாட்டாங்க யாருமே.
எஸ், அப்படி ஒரு பந்தம் இவருக்கும் ராஜா சாருக்கும் இருக்கு. அப்படி ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடிய legendary singer, it's time to welcome Kalai Mamani singer Mano.
Kalai Mamani singer Mano.
ஒண்ணு கிரியேட் ஆச்சு பாத்தீங்களா?
ஆமா
என்னையெல்லாம் முட்டி ஸ்டெப் யாராவது இது வரலையும் போட வச்சிருக்காங்களா? இவ்வளவுலாம் நான் இறங்குனதே இல்லை. இன்னைக்குதான் எனக்கே தெரியும் இவ்வளவு இறங்க முடியும்னு.
தம்பி, நீ ஃபுல்லாவே இறங்கல, அவர் ஃபுல்லா இறங்கிட்டாரு. என்னால நிக்க கூட முடியல.
சார், உங்களுக்கு பல வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் போல சார் இந்த டான்ஸ்ல.
இல்லை, டெய்லி பண்ணிட்டு இருக்கேன்.
ஸ்டேஜில் நிற்கிறேன் இல்லையா, ஆங்கர் கெட்டப்பன்னா அவ்வளோ நேரம் நிற்கிறேன்னா நமக்கு சக்தி வேணும். இல்லைன்னா கொஞ்ச நேரம் இந்த கையில் இந்த காலில், இல்லைன்னா இப்படி வந்துடுவோம், இல்லைன்னா எங்கேயாவது சேர் தேடுவோம், இல்லை இப்படி விரிச்சு நிற்போம் கொஞ்ச நேரம்.
நீங்க நிறைய ரியாலிட்டி ஷோஸ்ல நிறைய டேலண்ட்ஸை பார்த்துருக்கீங்க. இது பேண்டுகளுக்கான first of its kind reality show and Raja sir பாடல்கள் தான் பாட போறாங்க. ஸோ இந்த கனெக்ட் வித் ராஜா சார் உங்களுக்கு ஏற்கனவே ரொம்ப பெருசுன்னு எங்களுக்கு தெரியும். அதை பற்றியும் இந்த பேண்டுகள் பற்றி.
இல்லை, சத்தியமாக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது புதுசாக வரக்கூடிய ஜெனரேஷன்ஸுக்கு ராஜா சார் வந்து அவருடைய பாடல்களை ஒரு அன்பிளக்டு ஒரு சிஸ்டம், அவருடைய பாட்டு வாசிக்கும் போதே நீங்கள் வந்து அவருடைய மியூசிஷியன்ஸு, அவர்கிட்ட ரெகுலர் டீமே ஒரு 40 பேர் இருப்பாங்க. அது பர்மனெண்ட் கீபோர்டிஸ்டாக இருக்கட்டும், ஃப்ளூட்டிஸ்ட்டு, வீணா, சித்தார், தபலா, மிருதங்கம், டோலக்கு, பர்கிஷன்ஸு, வயலன் செக்ஷனில் ஒரு 20 to 30 people permanent. So இவங்க எல்லாம் காலையில் 7 மணிக்கு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதாவது பெருக்கிறவங்க 6 மணிக்கு வர்றாங்களோ இல்லையோ, ராஜா சார் இன்றைக்கும் ஸ்டூடியோவில் அந்த டைமுக்கு இருக்கார். அதுதான் அந்த மகான்கிட்ட நம்ம கற்றுக்க வேண்டிய முதல் விஷயம். தொழில் மேலே அவருக்கு இருக்கிற பேஷனாக இருக்கட்டும், டெடிக்கேஷனாக இருக்கட்டும், பக்தியாக இருக்கட்டும், நம்ம என்ன வேணும்னா எடுத்துக்கலாம். எப்படி தான் உட்கார்றாரு, எந்த சுச்சுவேஷன் எப்படி திங்க் பண்ணுறாரு. ஒரு 200 பேர் டான்சர்ஸோட ஒரு லண்டன்லேயோ இல்லாட்டி எங்கே மெக்சிகோலேயோ இல்லாட்டி ஊட்டிலேயோ ஷூட்டிங்க்கு நடக்கிற அந்த ஹீரோ ஹீரோயின்ஸுடைய விஷுவல் அவருக்கு எப்படி கடவுள் கொடுக்குறாரு தெரியல. அது அப்படியே கற்பனை பண்ணுறாரு. அதுக்கு என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்க்கு என்ன நோட்ஸ் கொடுக்கணும், அந்த மெட்டு, அந்த பாட்டுக்கு அந்த கனெக்டிவிட்டி, அந்த ஃப்ரேமிங்குள்ளே இருக்கும் கம்ப்ளீட் ஒரு ஃப்ரேம். எம்எஸ்வியா கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன் நான், எம்எஸ் விஸ்வநாதன் சார் கிட்ட. அவர் என்னென்னா, அவருடைய ஸ்கூல் என்னென்னா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் உட்கார வச்சு ஒரு 8 பார்ஸ் தக்க திம்மு தக்க ஜென்னு தக்க திம்மு தக்க இது இந்த மாதிரி 2 வாட்டி ஒரு வயலன்ஸ் கொடுத்தாங்கன்னா வீணா சித்தாருக்கு என்ன கொடுக்கலாம் அதுலேருந்து யோசித்து கொடுப்பாரு. இப்படி தான் கம்போசிஷன் நடக்கும் ஒரு ஃபுல் சாங். இவருக்கு எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் கையில் இருக்காது. தனியாக உட்காந்து அந்த மகான் வந்து கம்போஸ் பண்ணி கொடுக்குற நோட்ஸு அமேசிங்காக மியூசிஷியன்ஸ் நோட் பண்ணுவாங்க. நோட் பண்ணி இந்த 7 to 1 கால் ஷீட்டு, இப்போ எல்லாம் கொஞ்சம் டெக்னாலஜி ஏறிச்சு, 10 நாள் கூட பண்ணுறாங்க ரெக்கார்டிங். அவருடைய டைமில் 7 to 1ல் 120 பேர் 130 பேர் ஆர்கெஸ்ட்ரா கூட பர்ஃபெக்ஷனோட 12:45 12:55 பாட்டு முடியும். அதெல்லாம் நான் கண்ணால் எத்தனையோ ரெக்கார்டிங்ஸ் பார்த்துருக்கேன், பாடியிருக்கேன். Thanks for calling me. நான் இதில் கலந்துக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ரொம்ப ஹாப்பி.
Super sir. இதே சந்தோஷத்தோட அவரை வரவேற்கிறதுக்கு நம்முடைய ரசிகர் மன்றத்தின் சார்பாக ரசிகர் மன்ற தலைவர் வரார் சார். உங்களுக்கு சின்ன வரவேற்பு.
முதல் ஷால் போடணும் தெரியுமா? இல்லை, இதெல்லாம் தெரியாமல் நான் எங்கள் லேபிள் இருக்கு பாரு, லேபிள் கிழி. சரி வா போடு.
Thank you sir. And வேற ஏதாவது பேசணுமா நீங்க?
ரொம்ப சந்தோஷம். ஒன்றும் பேச மாட்டாரு, போயிட்டு வா.
இல்லை இல்லை இல்லை,
பொக்கே கொடுத்தாச்சு இல்லை.
அதுக்கே இவ்வளோ வச்சு செஞ்சுட்டாரு. இன்னைக்கு எபிசோடு சிறப்பாக போகும்.
எந்த மாவட்டத்தினுடைய நீ ரசிக மன்ற தலைவர்?
வந்து இப்படி திடீர்னு
Universal.
நீ வந்து இல்லை, ஆல்ரெடி வந்துட்ட, சொல்லு.
கேட்டால் ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக
தமிழ்நாடு ஃபுல்லாக தேடிட்டு இருக்கேன்.
சரி, இதை நான் ரொம்ப நாளா
மேடை பாடகர்களுடைய சங்கம்.
அந்த தலைவர் 4 பேர் எனக்கு தெரியும்.
இல்லை இல்லை இல்லை, அந்த தலைவர்கிட்ட ஃபோன் நம்பர் இப்போ தான் கேட்டிருக்கேன்.
நீ எப்போ சேர்ந்த?
நான் உறுப்பினராக சேர போகிறேன் சார்.
நான் போய் உட்காரலாமா?
Thank you sir. Yes sir, please sir.